தினமும் காபி குடிக்கும் பழக்கம், இது ஒரு நோயின் அறிகுறியா என்ன? வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம பார்க்க போகும் தலைப்பு நம் எல்லோருடைய அன்றாட வாழ்க்கையில் இரண்டர கலந்துவிட்ட ஒரு பழக்கம்தான், தினமும் காபி குடிக்கும் பழக்கம். இது ஒரு நோயின் அறிகுறியா? இந்த கேள்வி கேட்கும் போதே பலருக்கும் ஒரு சிறிய அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கலாம். காலையில எழுந்தவுடன் ஒரு கப் காபி, வேலை செய்யும் நேரத்தில் ஒரு காஃபி, மாலை சோர்வை போக்க ஒரு காஃபி, இப்படி காஃபி என்பது பலருக்கும் ஒரு தவிர்க்க முடியாத பழக்கமாகி விட்டது. ஆனால் இந்த தினசரி காஃபி குடிக்கும் பழக்கம் உண்மையிலேயே நம் உடல் நலத்திற்கு நல்லதா, அல்லது வேறு ஏதேனும் அடிப்படை உடல் நல பிரச்சனையின் ஒரு மறைமுக அறிகுறியாக இது இருக்கிறதா? அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு என்பார்கள். காஃபி விஷயத்திலும் இது பொருந்துமா? வாங்க, இந்த காஃபியின் மாயாஜாலத்தையும் அதன் பின்னால் உள்ள உண்மைகளையும் மருத்துவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதையும் விவரமாக பார்க்கலாம். காஃபி என்பது ஒரு உலகளாவிய பானம். ஏன் இவ்வளவு பிரபலம்? காஃபி உலகின் மிகவும் பிரபலமான பானங்களில் ஒன்று. அதற்கு பல காரணங்கள் உள்ளன. புத்துணர்ச்சி. காஃபியில் உள்ள கெஃபீன் ஒரு இயற்கையான தூண்டுதல் பொருள். இது மத்திய நரம்பு மண்டலத்தை தூண்டி சோர்வை போக்கி மனதை விழிப்புடன் வைத்திருக்க உதவுகிறது. சுவை மற்றும் மணம். காஃபியின் தனித்துவமான சுவையும் மணமும் பலரை கவரும் முக்கிய காரணங்கள். சமூக பழக்கம். நண்பர்களுடன் சக ஊழியர்களுடன் காஃபி ஷாப்புகளில் சந்திப்பது ஒரு சமூக பழக்கமாக மாறிவிட்டது. ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்கள். காஃபியில் அதிக அளவில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்கள் உள்ளன. இவை செல்களை பாதுகாத்து சில நாள்பட்ட நோய்களின் அபாயத்தை குறைக்க உதவும். சிறிய அளவில் காஃபி அருந்துவது சில நன்மைகளையும் தரக்கூடும் என்று ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. உதாரணமாக ஆல்சைமர்ஸ் நோய், பார்க்கின்சன் நோய், டைப் 2 டயபெட்டிஸ் மற்றும் சில வகையான புற்றுநோய்களின் அபாயத்தை குறைக்க காஃபி உதவலாம் என்று சில ஆய்வுகள் குறிப்பிடுகின்றன. ஆனால் இவை அனைத்தும் மிதமான அளவில் காஃபி அருந்துபவர்களுக்கு மட்டுமே பொருந்தும். தினமும் காஃபி குடிக்கும் பழக்கம் என்று நாம் பேசும்போது அது மிதமான அளவை தாண்டி ஒரு சார்பு நிலையாக, அதாவது டிபெண்டன்சியாக மாறும்போதுதான் கேள்விகள் எழுகின்றன. சரி, தினமும் காஃபி குடிக்கும் பழக்கம் இது ஒரு நோயின் அறிகுறியா? ஒரு ஆழமான பார்வை பார்க்கலாம் வாங்க. இந்த கேள்விக்கு நேரடியாக ஆம் அல்லது இல்லை என்று பதிலளிப்பது கடினம். ஆனால் நாம் ஏன் தினசரி காஃபியை நாடுகிறோம் என்பதை புரிந்து கொள்வது மிகவும் அவசியம். பெரும்பாலும் காஃபியின் தேவை ஒரு நோய் அல்ல, ஆனால் ஒரு அடிப்படை பிரச்சனையின் அறிகுறியாக கூட இருக்கலாம். நாம் ஏன் காலையில் காஃபி இல்லாமல் வாழ முடியாது என்று உணர்கிறோம்? ஏன் மதியம் ஒரு காஃபி குடிக்கவில்லை என்றால் தலைவலி வருகிறது? தூக்கமின்மை, அதாவது லேக் ஆஃப் ஸ்லீப், இதுதான் காஃபி சார்பு நிலைக்கு மிக முக்கிய காரணம். போதுமான அளவு தூக்கம் இல்லாதவர்கள் காலையில் புத்துணர்ச்சியுடன் செயல்பட காஃபியை ஒரு துணையாக கருதுகிறார்கள். தினமும் 7 முதல் 8 மணி நேரம் தரமான தூக்கம் தேவை. இதை நீங்கள் பெறவில்லை என்றால் உங்கள் காஃபி பழக்கம் உங்கள் தூக்கமின்மையின் அறிகுறியாக கூட இருக்கலாம். நாள்பட்ட சோர்வு, அதாவது கிரானிக் ஃபெட்டிக். தூங்கினாலும் சோர்வாக உணர்கிறீர்களா?
இது இரும்பு சத்து குறைபாடு, அதாவது அனீமியா, தைராய்டு பிரச்சனை, வைட்டமின் டி குறைபாடு அல்லது மனசோர்வு, அதாவது டிப்ரெஷன் போன்ற அடிப்படை உடல் நல பிரச்சனைகளின் அறிகுறியாக கூட இருக்கலாம். இந்த சோர்வை போக்க உடல் காஃபியை நாடுகிறது. மன அழுத்தம் மற்றும் பதட்டம், அதாவது ஸ்ட்ரெஸ் அண்ட் ஆன்சைட்டி. சிலர் மன அழுத்தத்தை குறைப்பதற்காக காஃபி குடிக்கிறார்கள் என்று நினைப்பார்கள். ஆனால் கேஃபீன் உடலில் கார்டிசோல், அதாவது மன அழுத்த ஹார்மோன் அளவை அதிகரிக்கும். இதனால் மன அழுத்தம் அதிகமாகும், பதட்டம் அதிகரிக்கும். இருப்பினும் மன அழுத்தத்தின் ஒரு அறிகுறியாக காஃபியை நாடலாம். சீரற்ற உணவு பழக்கம், அதாவது புவர் டயட். சர்க்கரை மற்றும் பதப்படுத்தப்பட்ட உணவுகள் அதிகம் சாப்பிடும்போது இரத்த சர்க்கரை அளவில் ஏற்றத்தாழ்வுகள் ஏற்பட்டு சோர்வு ஏற்படலாம். இந்த சோர்வை போக்க காஃபியை நாடலாம். கேஃபீன் சார்பு நிலை, அதாவது கேஃபீன் டிபெண்டன்சி. ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு தினமும் காஃபி குடித்தால் உங்கள் உடல் கேஃபீன் மீது ஒரு சார்பு நிலையை வளர்த்து கொள்ளும். கேஃபீன் இல்லாத போது தலைவலி, சோர்வு, எரிச்சல், கவனக்குறைவு போன்ற விலகல் அறிகுறிகள், அதாவது வித்ட்ராயல் சிம்டம்ஸ் ஏற்படும். இதனால் இந்த அறிகுறிகளை தவிர்க்க மீண்டும் காஃபி குடிக்க தூண்டும். இது ஒரு சங்கிலி தொடர், அதாவது செயின் ரியாக்ஷன் மாதிரி போகும். அதிகப்படியான தினசரி காஃபி குடிப்பதால் ஏற்படும் உடல் நல அபாயங்கள். மிதமான அளவில் காஃபி அருந்துவது நல்லதாக இருக்கலாம். ஆனால் இந்த பழக்கம் அளவுக்கு அதிகமாகும் போதோ அல்லது கெஃபீன் மீது சார்பு நிலை உருவாகும் போதோ சில தீவிரமான உடல் நல பிரச்சனைகள் வரலாம் என்று மருத்துவர்கள் எச்சரிக்கிறார்கள். தூக்கமின்மை மற்றும் தூக்க கோளாறுகள், இன்சாம்னியா மற்றும் ஸ்லீப் டிஸ்டர்பன்ஸ். கெஃபீன் உடலில் நீண்ட நேரம் இருக்கும். மாலை அல்லது இரவு வேளைகளில் காஃபி அருந்தினால் அது உங்கள் தூக்கத்தின் தரத்தை பாதிக்கும். நீங்கள் தூங்கினாலும் ஆழமான உறக்கம் கிடைக்காமல் போகலாம். பதற்றம், நடுக்கம் மற்றும் படபடப்பு, அதாவது ஆங்ஸைட்டி, ஜிட்டர்ஸ் அண்ட் பால்பிட்டேஷன்ஸ். அதிகப்படியான கேஃபீன் நரம்பு மண்டலத்தை தூண்டி பதட்டம், நடுக்கம், படபடப்பு மற்றும் படபடப்பான உணர்வு, அதாவது ஹார்ட் பால்பிட்டேஷன்ஸ் ஏற்படுத்தலாம். ஏற்கனவே பதட்ட கோளாறுகள் உள்ளவர்களுக்கு இந்த நிலைமை மேலும் மோசமாகும். செரிமான பிரச்சனைகள், டைஜஸ்டிவ் இஷ்யூஸ். காஃபி வயிற்றில் அமில உற்பத்தியை அதிகரிக்கும். இதனால் அமிலத்தன்மை, அதாவது அசிடிட்டி, நெஞ்செரிச்சல், ஹார்ட் பர்ன், அல்சர் போன்ற பிரச்சனைகள் மோசமடையலாம். மேலும் சிலருக்கு எரிச்சல் கொண்ட குடல் நோய், அதாவது IBS அறிகுறிகளையும் தூண்டலாம். உயர் இரத்த அழுத்தம் மற்றும் இதய பிரச்சனைகள், ஹை பிளட் பிரஷர் மற்றும் ஹார்ட் ப்ராப்ளம்ஸ். கேஃபீன் தற்காலிகமாக இரத்த அழுத்தத்தை அதிகரிக்கலாம். ஏற்கனவே உயர் இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் அல்லது இதய பிரச்சனைகள் உள்ளவர்கள் அதிக காஃபி குடிக்கும்போது கவனமாக இருக்க வேண்டும். சிலருக்கு இதய துடிப்பு ஒழுங்கற்றதாகலாம், அதாவது அரித்மியா ஏற்படலாம். தலைவலி மற்றும் ஒற்றை தலைவலி, அதாவது ஹெட்ஏக்ஸ் அண்ட் மைக்ரைன்ஸ்.
coffee விலகல், அதாவது கெஃபீன் வித்ட்ராயல், தலைவலிக்கு ஒரு பொதுவான காரணம். தினமும் காஃபி குடித்துவிட்டு ஒரு நாள் குடிக்காமல் விட்டால் கடுமையான தலைவலி வரலாம். சிலருக்கு அதிக காஃபி குடிப்பது ஒற்றை தலைவலியை தூண்டலாம். நீர்ச்சத்து குறைபாடு, டீஹைட்ரேஷன். கெஃபீன் ஒரு லேசான சிறுநீரக பெருக்கி, அதாவது டயூரிட்டிக் என்பதால் இது உடலில் இருந்து நீரை வெளியேற்றும். போதுமான அளவு தண்ணீர் குடிக்காமல் காஃபி மட்டும் அருந்தும்போது நீர்ச்சத்து குறைபாடு ஏற்படலாம். ஊட்டச்சத்து உறிஞ்சுதல் குறைபாடு, அதாவது நியூட்ரியன்ட் அப்சார்ப்ஷன் இஷ்யூஸ். அதிகப்படியான காஃபி அருந்துவது உடலில் இரும்புச்சத்து மற்றும் கால்சியம் உறிஞ்சுதலை பாதிக்கலாம். இது இரும்புச்சத்து குறைபாடு, இரத்த சோகை மற்றும் எலும்பு பலவீனத்திற்கு, அதாவது ஆஸ்டியோபொரோசிஸ்க்கு வழிவகுக்கும். அட்ரீனல் சோர்வு, அட்ரீனல் ஃபெட்டிக். இது ஒரு சர்ச்சைக்குரிய கருத்து தான். இது இன்னும் மருத்துவ ரீதியாக முழுதாக அங்கீகரிக்கப்படாத ஒரு கருத்து என்றாலும் சிலர் அதிகப்படியான கெஃபீன் பயன்பாடு அட்ரீனல் சுரப்பிகளை சோர்வடைய செய்து நாள்பட்ட சோர்வு மற்றும் மன அழுத்தத்திற்கு வழிவகுக்கும் என்று நம்புகிறார்கள். இருப்பினும் இது குறித்து கூடுதல் ஆய்வுகள் தேவை. சரி, யார் கவனமாக இருக்க வேண்டும்? கர்ப்பிணி பெண்கள் மற்றும் பாலூட்டும் தாய்மார்கள். கெஃபீன் குழந்தையை பாதிக்கலாம். மருத்துவரின் ஆலோசனைப்படி மிக குறைந்த அளவு காஃபி குடிக்கலாம் அல்லது கம்ப்ளீட்டாக தவிர்க்கலாம். பதட்ட கோளாறுகள் உள்ளவர்கள். கெஃபீன் பதட்டத்தை அதிகரிக்கலாம். அதனால் பதட்ட கோளாறு உள்ளவர்கள் காஃபியை தவிர்க்கலாம். உயர் இரத்த அழுத்தம் அல்லது இதய பிரச்சனை உள்ளவர்கள். கெஃபீன் இரத்த அழுத்தம் மற்றும் இதய துடிப்பை பாதிக்கும். அதனால் இந்த பிரச்சனை உள்ளவர்கள் இதை தவிர்க்கலாம். அஜீரணம், அல்சர் அல்லது IBS உள்ளவர்கள். காஃபி அமிலத்தன்மையை அதிகரிக்கும். அதனால் இவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். தூக்கமின்மையால் அவதிப்படுபவர்கள். காஃபி தூக்க சுழற்சியை பாதிக்கும். அதனால் இவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். சிறுவர்கள் மற்றும் 10 வயது உள்ளவர்கள். இவர்களுக்கு காஃபி தேவையில்லை. அவர்களின் தூக்கத்தையும் வளர்ச்சியையும் இந்த கேஃபீன் பாதிக்கலாம். ஆரோக்கியமான காஃபி பழக்கம் மற்றும் மாற்று வழிகள். இது உங்கள் ஆயுளை காக்க. எங்க சேனல்ல எப்போதும் சொல்வது போல, ஒரு பழக்கத்தின் நன்மை தீமைகளை புரிந்து கொண்டால் மட்டுமே அதற்கான தீர்வை நோக்கி நாம் பயணிக்க முடியும். உங்கள் காஃபி பழக்கத்தை எப்படி ஆரோக்கியமாக மாற்றிக்கொள்வது அல்லது மாற்று வழிகளை எப்படி பின்பற்றுவது? மிதமான அளவு, அதாவது மாடரேஷன் is key. பெரும்பாலான ஆரோக்கியமான பெரியவர்களுக்கு ஒரு நாளைக்கு 200 முதல் 400 மில்லிகிராம் காஃபின், தோராயமாக 2லேருந்து 4 கப் வடிகட்டிய காஃபி பாதுகாப்பானது என்று மருத்துவர்கள் பரிந்துரைக்கிறார்கள். உங்கள் உடலுக்கு எவ்வளவு காஃபி தேவை என்பதை அறிந்து கொள்ளுங்கள். ஒவ்வொருவருடைய உடல் நிலையும் மாறுபடும். சரியான நேரம், அதாவது டைமிங் மேட்டர்ஸ். மாலை 2 அல்லது 3 மணிக்கு மேல் காஃபி அருந்துவதை தவிர்க்கவும். கேஃபீன் உங்கள் உடலில் 6 மணி நேரம் வரை இருக்கும். இது உங்கள் தூக்கத்தை பாதிக்கலாம். காஃபியுடன் தண்ணீர். காஃபி குடிக்கும்போது அதனுடன் ஒரு கிளாஸ் தண்ணீர் அருந்துவது நீர்ச்சத்து குறைபாட்டை தடுக்க உதவும். அதாவது உடலின் குரலுக்கு செவிசாயுங்கள். Listen to your body.
coffee குடித்த பிறகு படபடப்பு, பதட்டம், நெஞ்செரிச்சல் போன்ற அறிகுறிகள் ஏற்பட்டால் coffee அருந்துவதை குறைத்துக் கொள்ளுங்கள் அல்லது தவிர்த்து விடுங்கள். அடிப்படை காரணங்களை கண்டறியுங்கள். Address underlying issues. நீங்கள் காஃபியை அதிகம் நாடுவதற்கு காரணம் தூக்கமின்மை அல்லது நாள்பட்ட சோர்வு என்றால் அந்த பிரச்சனைகளுக்கான மூல காரணத்தை கண்டறிந்து சரி செய்ய முயற்சி செய்யுங்க. தூக்க சுகாதாரம், அதாவது ஸ்லீப் ஹைஜீன். தினமும் ஒரே நேரத்தில் தூங்க செல்வது, எழுந்திருப்பது, படுக்கையறை சூழலை அமைதியாக வைத்திருப்பது, தூங்கும் முன் மின்னணு சாதனங்களை தவிர்ப்பது. சீரான உணவு, அதாவது பேலன்ஸ் டயட். ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை சாப்பிடுவது, பதட்டப்படுத்தப்பட்ட உணவுகளை தவிர்ப்பது. மன அழுத்த மேலாண்மை, அதாவது ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட். யோகா, தியானம், மூச்சு பயிற்சிகள், பிடித்தமான பொழுதுபோக்கில் ஈடுபடுவது. மருத்துவரை அணுகவும். சோர்வு, மனசோர்வு போன்ற அறிகுறிகள் இருந்தால் மருத்துவரை அணுகி ஆலோசனை பெறவும். ஆரோக்கியமான மாற்று வழிகள். கிரீன் டீ, இதில் கேஃபீன் குறைவாக இருக்கும். மேலும் இதில் உள்ள எல்-தியனின் மனதை அமைதிப்படுத்தும். மூலிகை தேநீர், ஹெர்பல் டீ, இஞ்சி டீ, துளசி டீ, புதினா டீ போன்றவற்றை அருந்தலாம். இவை சோர்வை போக்கி செரிமானத்திற்கும் உதவும். தண்ணீர். சோர்வாக உணரும்போது ஒரு கிளாஸ் தண்ணீர் அருந்துவது பல சமயங்களில் போதுமானது. இயற்கை ஆற்றல் பூஸ்டர்கள். பழங்கள், நட்ஸ்கள், ஸ்மூதிகள் போன்றவை உடனடி ஆற்றலை தரக்கூடியவை. கேஃபீன் விலகலை கையாள்தல், அதாவது மேனேஜிங் கேஃபீன் வித்ட்ராயல். coffee பழக்கத்தை குறைக்க விரும்பினால் படிப்படியாக குறைப்பது நல்லது. உதாரணமாக ஒரு வாரத்திற்கு ஒரு கப் குறைப்பது போல இது விலகல் அறிகுறிகளின் தீவிரத்தை கொஞ்சம் குறைக்கும். கடைசியா முடிவுரை. தினமும் காஃபி குடிக்கும் பழக்கம் இது ஒரு நோயின் அறிகுறியா என்ற கேள்விக்கு, காஃபி குடிப்பது ஒரு நோய் அல்ல, ஆனால் அதிகப்படியான காஃபி குடிக்கும் பழக்கம் தூக்கமின்மை, நாள்பட்ட சோர்வு, மன அழுத்தம் போன்ற அடிப்படை உடல்நல பிரச்சனைகளின் ஒரு மறைமுகமான அறிகுறியாக இருக்கலாம் என்பதே உண்மை. மேலும் அதிகப்படியான காஃபி அருந்துவது தூக்க கோளாறுகள், பதட்டம், செரிமான பிரச்சனைகள், இதய பிரச்சனைகள் மற்றும் ஊட்டச்சத்து குறைபாட்டுகளுக்கு வழிவகுக்கும் என்று மருத்துவர்கள் எச்சரிக்கிறார்கள். உங்கள் காஃபி பழக்கத்தை ஆய்வு செய்யுங்கள். நீங்கள் ஏன் காஃபி குடிக்கிறீர்கள்? அது உங்களை ஆரோக்கியமாக, புத்துணர்ச்சியாக வைத்திருக்கிறதா அல்லது ஒரு சார்பு நிலையாக மாறிவிட்டதா? ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை தேர்வு செய்யுங்க. மிதமான அளவில் காஃபி அருந்துங்க. தூக்கத்திற்கு முன்னுரிமை கொடுங்க. சமச்சீரான உணவை உண்ணுங்க. மன அழுத்தத்தை கையாளுங்க. உங்கள் உடல் உங்களுக்கு நன்றி சொல்லும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இது போன்ற மேலும் பல ஆரோக்கிய குறிப்புகளுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இந்த வீடியோவை பகிர மறந்துடாதீங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.